இரண்டாயிரத்து பதினொன்றில் அஜய் தேவ்கான் நடிப்பில் வெளியான Singham படத்தில் கதாநாயகியாக நடிக்கும் வாய்ப்பு அனுஷ்கா ஷெட்டிக்கு கிடைத்தது. ஆனால், அவர் மறுப்பு தெரிவித்ததை தொடர்ந்து, அந்த ரோல் காஜல் அகர்வால் கைவசம் சென்றது. ஷாருக்கானின் சூப்பர் ஹிட் திரைப்படமான சென்னை எக்ஸ்பிரஸ் படத்தில், நடிகை பிரியாமணி ஆயிரத்து இருநூற்று முப்பத்து நான்கு என்கிற பாடலுக்கு நடனமாடினார். அதில் நடனமாட முதலில் nayanthara வை தான் அணுகியுள்ளனர். ஆனால், பிற காரணங்களால் டான்ஸ் ஆடும் வாய்ப்பை நயன் நிராகரித்தார். பாலிவுட்டில் ஜவான் மூலம் அறிமுகமான நடிகர் vijay சேதுபதிக்கு, அமீர் கானின் Laal Singh Chaddha படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால், பிற பணிகளில் கமிட் ஆகியிருந்ததால், அந்த வாய்ப்பை நிராகரிக்க செய்தார். புஷ்பா புகழ் அல்லு அர்ஜூன், கபீர் கான் இயக்கிய Bajrangi Bhaijaan படத்தில் நடிக்கும் வாய்ப்பை நிராகரித்தார். இந்த வாய்ப்பு பல நடிகர்கள் வசம் சென்ற நிலையில், இறுதியில் நடிகர் சல்மான் கான் தேர்வு செய்யப்பட்டார். மலையாள நடிகர் நிவின் பாலி, Chhichhore படத்தில் நடிக்கும் வாய்ப்பை நிராகரிக்க செய்தார். அப்போது, Kayamkulam Kochunni என்கிற மலையாள படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்ததால், bollywood அறிமுகத்தை தவறவிட்டார். கே ஜி எப் மூலம் இந்தியா முழுவதும் பிரபலமான நடிகர் யாஷ்க்கு, பல ஆண்டுகளுக்கு முன்பே லால் கப்தான் படம் மூலம் bollywood வாய்ப்பு கதவை தட்டியது. ஆனால், அவர் பட வாய்ப்பை மறுத்ததால் இறுதியில் செஃப் அலி கான் ஒப்பந்தம் செய்யப்பட்டார். அல்லு அர்ஜூன் நிராகரித்த Bajrangi Bhaijaan படம், புனித் ராஜ்குமார் கைவசமும் சென்றது. படத்தின் கதை பெரிதாக இம்ப்ரெஸ் செய்யவில்லை என கூறி, படத்தில் நடித்திட மறுப்பு தெரிவித்துள்ளார். கன்னட நடிகர் தர்ஷனுக்கு, சல்மான் கானின் டபாங் மூன்று படத்தில் ஆண்டாகனஸ்ட் ரோலில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. ஆனால், அவர் மறுப்பு தெரிவித்ததால், அந்த ரோலுக்கு சுதீப் தேர்வு செய்யப்பட்டார்.